அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்துல இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேரை பத்தி யாருமே பெருசாக பிரதாபிப்பதே கிடையாது. நட்சத்திரம், லக்கணம், ராசி இதெல்லாம் வந்து இருக்கு, அதெல்லாம் இருக்கு. அப்ப நம்ம பேரை பத்தி வந்து என்னைக்காவது ஒரு சிந்தனை பண்ணணுமா? நம்ம பேரு என்ன எழுத்துல ஆரம்பிக்குது, நம்ம பேரு என்ன எழுத்துல முடியுது, இந்த ஆதிபத்தியத்துக்குள்ளதான் நம்மளுடைய இந்த என்ன பேர் வச்சாலும் ஒன்பது கிரகம் அங்க ஆக்டிவேஷன் ஆகிட்டே இருக்கும். ஒன்பது கிரகம் ஆக்டிவேஷன் ஆகிட்டு இருக்கும். இந்த ஒன்பது கிரகம் ஆக்டிவேஷன் ஆகிட்டு இருக்குன்னா இப்ப நம்ம நம்ம பேர்ல வந்து எத்தனை கிரகம் இருக்குங்கிறத நீங்க பார்க்கணும். பேர்ல என்னடா கிரகம் இருக்கு அப்படிங்க. ஆமா, ஒரு எழுத்துக்கு ஒரு கிரகம் இருக்கு இல்லையா? ஏன்னா சூரியன், பின்னா சந்திரன். ரெண்டாம் நம்பர் ஆதிபத்தியம் உடைய அனைத்துமே வந்து சந்திரனுடைய ஆதிபத்தியம். மூணாம் நம்பருக்கு உண்டான ஆதிபத்தியம் உடைய எழுத்துக்கள் வந்து நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டிவேஷன் அப்படியே இருக்கும். அந்த வகையில் வந்து உங்களுக்கு அதிகமான சக்தியை கொடுக்கறது கொடுக்கறது உங்க பேர்ல எப் பேர்ல எந்த கிரகம் அப்படிங்கிறத நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஏன் வித்தியாசமாக இருக்கிறதா? இதான் ஹார்ட்ஸ் பவர், இதான் ஹார்ட்ஸ் பவர். அந்த ஹார்ட்ஸ் பவர் எந்த எந்த கிரகத்திடம் உங்களுடைய பெயர் ஒப்படைக்கப்பட்டுள்ளது, இது யாருமே கண்டுக்கிறதே கிடையாது. நம்ம மாட்டுக்கு ஒரு பேர் எழுதுறோம், ஏதோ வந்து கிறுக்கி வைச்ச மாதிரி எழுதுறோம், இது ஒரு கையெழுத்து அப்படின்றதுதான். அது சமூகத்துல வந்து நீங்க எப்படி கையெழுத்து போட்டாலும் என்ன சொல்றாங்கன்னா வந்து ஏத்துக்கிட செய்றாங்க. ஆனால் உங்கள் பேரில் இருக்கின்ற ஒரு ஹார்ட்ஸ் பவருக்கு உண்டான கிரகம் எது என்பதை எப்படி கண்டுபிடிப்பீர்கள் அப்படின்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட கிரக நம்பர்கள் உங்க பேர்ல வருதான்னு பாரு. ஒன்றுக்கு மேற்பட்டதாக ஒன்று எல்லாமே ஒரு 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 இருக்கு இருக்கு ஒன்று இருக்கிறது. எதுக்கு என்ன சொல்லலாம்னா, சார் வந்து இங்கிலீ இங்கிலீஷ் தான் இங்கிலீஷ் தான் உங்க நீங்க இங்கிலீஷ்லேயே உங்க கையெழுத்தை அரேஞ்ச் பண்ணுங்க. நேமாரஜில் நீங்க அரேஞ்ச் பண்ணியிருந்தாலும் சரிதான். அல்லது வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் வந்து சாதாரணமாகவே உங்க பேர்ல இங்கிலீஷ்ல எழுதுங்க. இதுல ஏ எத்தனை வருதுன்னு பாருங்க, பி எத்தனை வருதுன்னு பாருங்க, சி எத்தனை வரும். அதாவது எல்லா எழுத்துக்களும் ஒவ்வொன்றுலையும் வந்து என்ன சொன்னா, ஏ எத்தனை எழுத்து, பி எத்தனை எழுத்து, சி எத்தனை எழுத்து, டி எத்தனை எழுத்து, இந்த மாதிரி எழுத்துக்கள் நம்மளுடைய நம்மளுடைய பெயர்ல எந்தெந்த எழுத்துக்கள் இருக்கிறது இதுல அதிகமான எழுத்துக்கள் இருப்பதுதான் உங்களுடைய ஹார்ஸ் பவர். அந்த கிரகம் உள்ள ஆதிபத்தியம் தான் உங்களுடைய ஜாதகத்தில் அது வலிமையா இருக்கும். சும்மாலாம் வந்து என்ன சார் நீங்க நினைச்சு நம்ம நம்ம நினைச்ச மாதிரி யாரோ நேமரேஜில் பேர் வச்சு கொடுத்தனா அந்த நேமரேஜில் பேர் வச்சு கொடுக்கும் போதே வந்து அவரை போய் வந்து என்ன சார் உங்க ஜாதக ரீதியாக வந்து அவருடைய மைண்டில் போய் அது உட்காந்துரும். அதை தான் அவர் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு. அவரை ஊழ்வினையை வந்து என்ன சொன்னா அவர் என்ன செஞ்சிருவாரு, இல்லை இது இப்படி பண்ணி கொடுக்க முடியாது, அது நடக்காது. அப்ப ஒரு ஜாதகத்தில் ஏ அதிகமாக இருந்தால் அவர் ஆளுமை பவர் உள்ளவர். ஆளுமை பவர் அவருக்கு வந்து ஒரு மூணு ஏ இருந்தது அப்படின்னா மூணு ஏ அல்லது நாலு ஏ, அதாவது ஒன்னா நம்பர் ஆதிபத்தியம் உடைய எழுத்துக்கள் ஏ ஜே, அதுக்கடுத்து ஐ, இது அதிகமாக இருந்தால் அவர் சூரியனுடைய ஆளுமை பவருக்கு உட்பட்டவர். அவர் ஒரு தனிக்காட்டு ராஜாவாக கண்டிப்பாக இருப்பார். சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய பி, ஏபி இருக்கு இல்லையா, அந்த ஆதிபத்தியமுடைய எழுத்துக்கள், சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய எழுத்துக்கள் அதிகமாக இருந்தது என்று சொன்னால் ஒரு முகமலர்ச்சியாக ஒருத்தரை வரவேற்கக்கூடிய நபராகவும் ஒரு ஹாப்பினஸ்ஸான சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடியவராகவும் அதுல அதிகமா இருக்கணும். ஒண்ணுக்கு மேற்படணும். ஒண்ணுக்கு மேற்பட்டாதான் அந்த பலனை நம்ம எதிர்பார்க்க முடியும். அவ சந்திரனுடைய சி அப்படின்னு சொல்லி வரும்போது சின்னா வந்து என்ன சொன்னா மூணு, சின்னா மூணு, எஸ்னா மூணு, எல்லுனா மூணு, இந்த மாதிரி எழுத்துக்கள் அதிகமாக இருந்தால் அவர் குரு ஆதிபத்தியமுடைய கராரா இருப்பார். அவர் பிறருக்கு அறிவுரை சொல்லக்கூடியவராகும். அவர் பக்கத்துல போய் உட்கார்ந்தா அவர் ஒரு வாத்தியாருக்கு உண்டான ஆதிபத்தியத்திலாம் அதிகமான மைண்டு அவர்கிட்ட இருக்கும். எந்த கிரக ஆதிபத்தியமுடைய எழுத்துக்கள் நம்மளுடைய பேர்ல இங்கிலீஷ்ல இருந்தால் அந்த ஆக்டிவேஷன் இருக்கத்தான் செய்யும். அதற்கு அடுத்து புதனுடைய ஆதிபத்தியமுடைய எழுத்துக்களாக ஹெச் இ, ஹெச் இ அதிகமாக இருந்தால் அவர் வந்து அறிவில் சிறந்தவராக இருப்பார். அறிவுல சிறந்தவராக இருப்பார். அப்ப அந்த அறிவில் சிறந்தவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் வந்து என்ன சொன்னா கொஞ்சம் கல்வி, கேள்வி, அறிவு சார்ந்த விஷயங்களில் ரிசர்ச் மைண்டுடையவராகவும் நல்ல வந்து என்ன சொன்னா கருத்துக்கள் தெரிந்தவராகவும் இருப்பார். கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயத்திலாம் ரொம்ப விவரமாகவும் இருப்பவராக இருப்பார். அதே சமயத்தில் டின்னா நாலு, டி நாலு நாலு. இந்த எழுத்துக்கள் அதிகமாக இருந்தால் இந்த நபர் பொருளாதாரத்தின் மேல் அதிக பற்றுடையவராகவும், பொருளாதாரம் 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 என்று சொல்லக்கூடிய சம்பாத்தியம் பண்ணக்கூடிய மனோநிலை அதிகமாகவும், சம்பாத்தியம் பண்ணக்கூடிய மனோநிலை அதிகமாகவும், பணத்தை எப்படி கொண்டு வருவது என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடைய நபராக கண்டிப்பாக இருப்பார். டி டி இந்த இதுதான். அதே சமயத்துல வந்து இது வந்து நாலாம் நம்பர் வந்து என்ன சொன்னான்னா வலிமை உடையதுதான், ஆனால் ஆபத்தும் உடையது. அவன் எவ்வளவு தூரத்திற்கு வந்து அதிகமான யோகத்தை கொடுக்கின்ற ஒன்று அவயோகத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் இந்த டி. அந்த மாதிரி வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய எழுத்துக்கள், சுக்கிரனுடைய ஆதிபத்திய எழுத்துக்கள் வி, யு, டபிள்யூ. இந்த எழுத்துக்கள் உங்களுடைய ஜாதக ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக ஹாப்பினஸ் ஆன, அதை ஒன்றுக்கு மேற்பட்டிருக்கணும். ஹாப்பினஸ் என்று சொல்லக்கூடிய சிற்றின்பம், காரு, வண்டி, வசதி, வாய்ப்புகள், எக்ஸ்ட்ரா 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 எல்லாமே உங்களுடைய பெயரில் வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய எழுத்துக்களாகிய டபிள்யூ, வி, யு இந்த எழுத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக அந்த அந்த பேர் இயற்கையா அமையணும். இல்லை நம்ம வந்து நேமாராஜில் படி அமைச்சு வந்தது அது எழுத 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 அந்த ஆதிபத்தியம் வந்துடும். அவன் என்ன சொல்லியிருக்கான்னா ஜோதிடத்துல, விதியால் உனக்கு வலிமை இல்லை, மதியால் உனக்கு வலிமை வலிமை இல்லை, கெதியால் உனக்கு வலிமை இல்லை என்று சொன்னால், யாப்பியம் என்று சொல்லக்கூடிய யாப்பியம் என்று சொன்னால் நீ நினைத்த மாதிரி நினைத்த பெயரை வைத்து அதை எந்த இடத்துல வேணாலும் அந்த சந்திரனத்தை சந்திரனை உன்னால் நிறுவ முடியும் அப்படின்ட்டான். விதியும் கிடையாது, மதியம் கிடையாது, கெதியும் கிடையாதியா. அப்ப என்ன சொன்னான், தெய்வத்தால் ஆகாதனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி என்னுடைய நம்மளுடைய வள்ளுவ பெருந்தகை சொன்னதற்கு இயங்க உங்களுடைய பெயரை மாற்றி வைத்தீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு சாதகமான பெயரை வைத்து உங்களுடைய ஜாதக கட்டத்தில் உங்களுடைய யாப்பியம் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரனை ஒரு இடத்தில் சரியான இடத்தில் நிலைநிறுத்தி நீங்க பேர் அமைச்சீங்கன்னா கண்டிப்பா வெற்றி பெற்றுருவீங்க, வெற்றி பெற்றுருவீங்க. இதெல்லாம் நான்லாம் நிறைய வந்து என்ன சொன்ன, இந்த பேர் வைக்கிற விஷயத்துல எனக்கு நானே போராடி இருக்கிறேன். ஆனா கடைசியா வந்து அந்த ஏழை தான் நமக்கு வந்து விதி வந்தது. குலதெய்வத்துடைய ஆதி நாராயணன் அப்படிங்கிற பேர்ல கடைசியில என்ன சொல்றான்னா சூரியன் லக்கணத்துல, சூரியன் லக்கணத்துல அப்ப சூரியன் லக்கணத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆதி அந்த நாராயணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்துல அந்த ஏழு பேர் வச்ச பிறகு ஒரு பெரிய வளர்ச்சி.
அசைக்க முடியாத ஒரு தன்மை. என்னுடைய பேரை நீங்க வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இருபத்தி நாலு எழுத்துக்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். இருபத்தி நாலு என்னுடைய ஆதி ராகவன் ஜெயபாலாஜியில இருபத்தி நாலு எழுத்து இருக்கும். அதுல என்னுடைய பேர்ல வந்து ஒன்லி கம்ப்ளீட்டட் எது எல்லாமே சூரியனுடைய ஆதிபத்தியம் தான். அந்த சூரியனுடைய ஆதிபத்தியம் தான் என் பேர்ல அதிகமாக இருக்கும். அந்த சூரியனுடைய ஆதிபத்தியத்துடைய தன்மையில் வரும்போது என்ன நடக்கும்னா, நமக்கு கீழே வந்து என்ன சொல்றான்னா வந்து வேலை, வேலைக்காரர்கள், நமக்கு என்று ஒரு அலுவலகம், நம்மளை நம்மளை தேடி வரக்கூடிய நபர்கள், எல்லா இடத்துலேருந்து தேடி வருவதற்கு எல்லாருக்கும் பார்த்து பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையெல்லாம் எல்லா மனிதனுக்கும் உண்டு. ஆனால் அந்த கண்டிஷனை சொன்ன பிறகுதான் என்ன சொல்றான்னா கொஞ்சம் பின்னடிப்பாங்க. ஆனால் பிறகு இல்லை சார் நான் வந்துடுறேன், வந்து முடிச்சுட்டு போயிடுறேன் அப்படிம்பாங்க. அப்போ இங்கே அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தை வந்து நம்ம பேரை அமைச்சுக்கிடணும். அப்போ உங்களுடைய ஹார்ட்ஸ் பவர் என்பது உங்களுடைய பெயரில் அதிகமான கிரக ஆதிபத்தியமுடைய எழுத்துக்கள் எது அதிகமாக இருக்கிறதோ அதான் உங்களுடைய ஹார்ட்ஸ். இப்போ என்னுடைய ஹார்ட்ஸ் பவர் சூரியனுடைய ஆதிபத்தியம். உங்களுடைய இதில் வந்து சந்திரனுடைய ஆதிபத்தியத்தில் இருக்கலாம். ஏன்னா செவ்வாய்க்கு வந்து நம்ம நம்பர் வந்து கொடுக்கப்படவில்லை, செவ்வாய்க்கு நம்பர் கொடுக்கப்படவில்லை நியமராஜல்ல. அதுக்கு அடுத்து என்ன சொல்றான்னா உங்களுக்கு இப்போ புதனுக்கு கொடுத்துருக்கு, குருவுக்கு கொடுத்துருக்கு, சுக்கிரனுக்கு கொடுத்துருக்கு, சனி கொடுத்துருக்கு, சனிக்கு இருக்கு இல்லையா, சனி கொடுத்துருக்கு, ராகுவுக்கு இருக்குது, கேதுவுக்கு இருக்குது. ஆனால் ஒரே ஒரு நியமராஜல்ல வந்து தனக்கு என்று ஒரு நம்பரே இல்லாத ஆளு யாருன்னா செவ்வாய் பகவான் தான். அப்ப சூரியனுக்கு ஒண்ணு, சந்திரனுக்கு ரெண்டு, அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து புதனுக்கு வந்து என்ன சொல்றான்னா அஞ்சு, குருவுக்கு வந்து என்ன சொல்றான்னா மூணு, ராகுவுக்கு நாலு, சுக்கிரனுக்கு வந்து ஆறு, சுக்கிரன் கேதுவுக்கு ஏழு, உம் சனிக்கு வந்து எட்டு. இந்த மாதிரி வந்து நேவாராஜில் வந்து நாம வந்து தெரிஞ்சு உங்களுடைய கார்ட்ஸ் பவர் எந்த கிரகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதோ அந்த கேரக்டர் உங்ககிட்ட இருக்கும். அது எத்தனை எழுத்துக்கள் அதிகமாக இருக்கும். ஒருவேளை நீங்க புதனாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், ராகுவாக கூட இருக்கலாம். டி டி எல்லாம் வந்து என்ன சார் ஒண்ணுக்கு ரெண்டு தான் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார வலிமை இருக்கும். உங்க நீங்க நினை நினைக்கிறது பூரா வந்து பிரம்மாண்டமாக நினைச்சு வந்து எல்லாத்தையும் வந்து என்ன சொன்னா போகத்தை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஆனால் இந்த டீல பேர் வைக்க ஆரம்பத்துல டீல பேர் வைக்கிறவங்க கவனமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் விபத்துக்களை தவிர்க்கலாம். கேன்சர் போன்ற கொடிய நோய்களை வந்து சந்திக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யணும், காகத்திற்கு வந்து டெய்லி உளுந்த விட வச்சிடும். டீல பேர் ஆரம்பிக்கிறவங்க.
டீல பேர் ஆரம்பிக்கிறவங்க எல்லாம் வந்து காகத்திற்கு டெய்லி உணவு கண்டிப்பாக அது உளுந்த வடை வைப்பது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை சிக்கல்களை உங்களுக்கு உருவாக்காது, பிரச்சனை தன்மைகள் இருக்காது. இதெல்லாம் தெரிஞ்சு வைக்கணும். அதே சமயத்தில் உங்களுடைய ஹார்ட்ஸ் பவர் என்று சொல்லக்கூடிய சக்தி உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய பேரில் வந்து எத்தனை எழுத்துக்கள் எத்தனை எழுத்துக்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்களாக வருகிறதோ, இப்ப ஏனா ஒண்ணு, ஜேனா ஒண்ணு, ஐனா ஒண்ணு, இந்த மாதிரி எழுத்துக்கள் சூரியனுடைய ஆதிபத்தியமுடைய எழுத்துக்களாக அதிகமாக வரும்போது அவர் சூரியனுடைய, சந்திரனுடைய எழுத்துக்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த பி சார்ந்த விஷயத்துல வந்து கண்டிப்பாக வரும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா குரு சார்ந்த எழுத்துக்கள் எஸ், எல், இந்த மாதிரி சி, இந்த மாதிரி எல்லாம் வரும். இந்த மாதிரி எழுத்துக்கள் அதிகமாக இருக்கிறதா இப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்து எதன் எது நம்மளை ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறது இதை தெரியணும். ஆட்டி வைக்கிறது தெரியாமலே நம்ம ஒரு வியூகத்துல வந்து மனம் வந்து சந்திரன் ஒரு விதத்துல நினைச்சிட்டு இருக்கோம். நம்மளை ஆட்டி வைப்பது நம்ம ஜ நம்மளுடைய பேர்ல வந்து முதல்ல எத்தனை எழுத்து இருக்கு, எத்தனை எழுத்து இருக்கு. இன்னைக்கு ஒரு ஆதார் கார்டை கரெக்ட் பண்ணி போகும்போது என்ன சொன்னா அந்த ஸ்பெல்லிங்கை கரெக்டா வந்து ஸ்ட்ரெச் பண்றாங்க, கரெக்ட் பண்றாங்க, எல்லாமே அந்த பேருக்குள்ள வச்சிடறாங்க. பேர்ல ஒரு எழுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து மிஸ் ஆனாலும் ரிஜெக்டட், அந்த அளவுக்கு பேருக்கு மதிப்பு உண்டு. அதனால பேர் வைப்பதிலும் பேரில் இருக்கின்ற எழுத்துக்களிலும் உங்களுக்கு எந்த ஹார்ட்ஸ் பவருக்கு உண்டான கிரகம் அதிகமாக இருக்கிறது என்று பார்த்து அதை உங்க பேர் வந்து என்ன சொன்னா பரிமளிக்கணும்னா அந்த எழுத்துக்குண்டான கிரகத்திற்குண்டான தெய்வம் யாரு? இப்ப சூரியன்னா சிவன், சந்திரன்னா பார்வதி தேவி. செவ்வாயோடைய ஆதிபத்தியத்துல வந்து என்ன சொல்றான்னா இப்படி பார்க்கலாம். ஆரம்ப எழுத்தும் கடைசி எழுத்தையும் கூட்டி ஒன்பது வந்துருச்சுன்னா அவர் முருகப்பெருமானை வழிபாடு பண்ண. ஏன்னா அவர் தனியாக வந்து எழுத்துக்கள் செவ்வாய்க்கு. புதனுடைய ஆதிபத்தியத்துல வந்து அதிகமான எழுத்துக்கள் இருந்தது என்று சொன்னார் பெருமாள் வழிபாடு இழு இயற்கையாகவே இழுத்துரும். குருவுடைய எழுத்துக்கள் அதிகமாக இருந்தால் சித்தர் வழிபாட்டுக்கு இழுத்துரும். சுக்கிரனுடைய எழுத்துக்கள் அதிகமாக இருந்தால் மகாலட்சுமி வழிபாடுக்கு அதிகமாக இழுத்துரும். சனியோடைய எழுத்துக்கள் அதிகமாக இருந்தால் காலபைரவரைய சனி பகவானை வழிபாடு பண்ண வேண்டியது வந்துடும். ராகுவுடைய எழுத்துக்கள் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக காளிதேவி வழிபாடு பண்ண வேண்டியது. கேதுவுடைய எழுத்துக்கள் வந்து அதிகமாக இருந்தால் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ண வேண்டிய சூழ்நிலையெல்லாம் உருவாக்கிறோம். இதுதான் உங்க ஜாதகத்தில் கார்டு உங்களுடைய பெயரில் ஹார்ட்ஸ் பவர் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி எந்த கிரகத்தின் மூலம் அமைந்துள்ளது, அது ரகசியமாக உங்களுக்கு என்ன சொன்னான்னா அந்த சக்தியை கொடுத்து கொண்டே இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.